அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் பார்வையில் கண்கள் என்னும் தலைப்பில் தொடர்ந்து சிலவற்றை நான் பகிர்ந்து வருகின்றேன். இன்று பார்த்தும் உணராத கண்கள் என்னும் தலைப்பில் உங்களோடு பகிர விரும்புகின்றேன். இயேசு கண்களை பல வகையில் வகைப்படுத்துகின்றார். சில சமயங்களில் பார்வையற்றவர்கள், அவர்களுக்கு அகப்பார்வை இருக்கிறது, ஞானம் இருக்கிறது. பார்வை உள்ளவர்கள், கண்கள் இருக்கின்றவர்கள் இருந்தும் அவர்கள் பார்ப்பதில்லை, அவர்கள் ஞானம் குறைந்தவர்களாக இருக்கின்றார்கள். இத்தகைய மனிதர்களை எசாயா இறைவாக்கினர் கண்டித்தார், இயேசுவும் கண்டித்தார். மத்தேயு நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 13வது இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் கேட்பதில்லை. கண்டும் காண்பதில்லை, கேட்டும் கேட்பதில்லை. அவங்களுக்கு கண் இருக்குது, ஆனால் பார்க்க மாட்டேங்கிறாங்க. காது இருக்குது, ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆகவே நம்முடைய வாழ்வை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். நம்முடைய கண்கள் பலவற்றையும் பார்க்கின்றன. இயற்கையை பார்க்கின்றோம், அதை படைத்த இறைவனை போற்றுகின்றோமா? ஏழைகளை பார்க்கின்றோம், அவர்களில் இயேசுவை பார்க்கின்றோமா? மனிதர்களை பார்க்கின்றோம், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோமா? எனவே பார்த்தும் பார்த்தும் பாராதவர்களாக நாம் இருக்கின்றோம். இதை எசாயா இறைவாக்கினர் சொன்னார். இயேசு அதை மேற்கோள் காட்டுகிறார். மத்தேயு நற்செய்தி 13:14 நாம் வாசிக்கின்றோம். எசாயாவின் பின்வரும் இறைவாக்கு இந்த மனிதர்களிடம் நிறைவேறுகிறது. உங்கள் கண்களால் பார்த்து கொண்டே இருந்தும் உணர்வதில்லை. எனவே கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கின்றார்கள். நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கின்றேன். ஆகிய கடவுள் நம்மை குணமாக்காமல் இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று, நாம் கண்களால் பார்த்தும் காண்பதில்லை. எனவே நம்முடைய கண்களுக்கு அகப்பார்வை வேண்டும், புறப்பார்வை மட்டுமல்ல, அகப்பார்வை. எனவே நாம் ஆண்டவரே நான் பார்வை பெற வேண்டும் என்று பார்த்திமையை போல நாமும் மன்றாட வேண்டும். ஆண்டவரே எங்களுக்கு அகப்பார்வையை தாரும். புறக்கண்களால் நாம் பார்ப்பதை அகக்கண்களாலும் பார்க்க வேண்டும். ஏழை எளியோரில் இயேசுவை பார்க்க வேண்டும், இயற்கையில் இறைவனை பார்க்க வேண்டும், நல்ல மனிதர்களில் நல்ல மனதை பார்க்க வேண்டும். ஆகவே பார்த்தும் பார்த்தும் பாராதவர்களாக நாம் இருக்கின்றோம். நாம் மனமாற்றம் அடைந்து அகப்பார்வை பெற வேண்டும். எனவே நம்முடைய கண்களை நாம் வலிமைப்படுத்த வேண்டும், கண்களை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும், நாம் விழிப்புணர்வு பெற வேண்டும், விழிப்படைய வேண்டும் என்று இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். இயேசுவைப் போலவே நாமும் வாழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.